Hi viewers, welcome to our channel amazing guy. இந்த வீடியோ நம்ம சில இன்ட்ரெஸ்டிங்கான பிக்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அட என்னையா பட்டம் இது, புதுவிதமான மாடலான பட்டமாக இருக்குது. பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு எலிஃபெண்ட்டோட அண்டர்வேர் மாதிரிக்கே இருக்குது. என்னென்ன டிசைன்லலாம் பட்டம் செஞ்சு வைக்கிறீங்க? இதை பார்க்கும்போது பட்டம் மாதிரியே இல்லையா, வேற என்னமோ மாட்டேங்குது தோணுது. ஓ, என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. செல்ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கையெல்லாம் வலிக்குதுன்றனால இப்படி ஒரு ஹேண்டிங்கை உருவாக்கி வச்சுருக்காரு. என்ன ஐஃபோனில் இந்த மாதிரி ஹேண்டிலை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ட்ரில்லிங்லாம் ஒன்றுமே, அதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க அவங்க? அட என்னையா அது, செல்லில் போடுற ப்ளக் பாயிண்ட்டை சுவிட்ச் பாக்ஸ்லேயும் சுவிட்ச் பாக்ஸில் மாட்ட வேண்டிய ப்ளக் பாயிண்ட்டில் செல்லையும் மாற்றி மாற்றி மாட்டி வச்சுருக்கீங்க. இப்படி மாற்றி மாற்றி மாட்டி வச்சாலும் செல்ஃபோனில் சார்ஜ் ஆகும், அப்படித்தானே நீங்கள் சொல்கிறீங்க? ஓ, என்ன ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. வைப்பரை மாட்டி வச்சுருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத சரியாக க்ளீன் பண்ண மாட்டேங்குதுன்றனால இப்படி ஒரு தொடப்பத்தை வைப்பர் இருக்கிற இடத்துல மாட்டி வச்சுருக்காரு. இப்போ எவ்வளோ அழகாக தூசியெல்லாம் க்ளீன் ஆகுது பாருங்க. அட என்னையா அது, நடு ரோட்டில் டாய்லெட்டை கட்டி வச்சுருக்கீங்க. இந்த டாய்லெட்டில் உட்காந்து யார் யார் பாத்ரூம் போவாங்க? மேல் மாடி காலியாக இருக்கவங்களால தான் இந்த மாதிரி யோசனைகள்லாம் பண்ண முடியும். இந்த மாதிரி யோசனைகள்லாம் எப்படி பண்ணி எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க? வாவ், இவருக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை விட அறிவு அதிகமாக இருக்கும் போல்க. அதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. எவ்வளோ அழகாக ரோடு ரோலருக்கு காத்தடிச்சவர் இருக்கார் பாருங்களேன். இந்த பிக்சரை பார்த்தோன்னே நான் கூட ஒரு செகண்டில் இவர் ஏதோ வெயிட் தான் செக் பண்ணியிருக்காருன்னு நினச்சிட்டேன். ஆனால் ஒத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவர் எது மேலே நின்று இருக்காரு. ஒரு கடிகாரத்தை மேலே நின்று வெயிட்டை எப்படியா செக் பண்ண முடியும்? வாவ், என்ன ஒரு அற்புதமான ஐடியா. நம்ம வெளியிடங்களுக்கு சில இடங்களுக்கு போக வருவோம். எல்லா இடத்துலையும் நம்மளால் ஃபேன் இருக்கும் ஏசி இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு டேபிள் ஃபேனை கையோடு எடுத்துகிட்டு போயிடணும். இந்த மாதிரி தலைகீழாக தொங்க விட்டு நம்மளும் ஈஸியாக காற்று வாங்கிக்கலாம்.